வணக்கம் நண்பர்களே. இந்த இனிய காலை நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு அனுபவ நிலை, ஒரு கருத்தல்ல நண்பர்களே. ஒரு நாள் காலையில எந்திரிச்சு இந்த நாள் புதுசா பிறந்திருக்கு, இது ஒரு ஸ்டார்டிங், இதிலிருந்து ஆரம்பிச்சு இன்னொரு வாழ்க்கையை வாழ போறேன், புதிய ஒரு பக்கத்தை புரட்ட போறேன், புதிய ஒரு மனிதனாக ஆக போறேன் அப்படிங்கிற ஒரு பெரும் மன கிளர்ச்சி, ஒரு பெரும் செயலாற்ற வேண்டுங்கிற ஒரு பெரும் துடிப்பு, ஒரு கொந்தளிப்பு உங்களுக்கு வந்திருக்கா? பெரும்பாலானவர்களுக்கு இளமையில ஒரு முறையேனும் இது வந்திருக்கும். சுத்தமா வராத ஆட்கள் இருக்கிறாங்க, பல கோடி பேர் இருக்கலாம். நான் அவர்களிடம் எனக்கு சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லா மனிதர்களுக்குமான ஒரு செய்தியை சொல்பவன் அல்ல எழுத்தாளர். அடிப்படையான அறிவு தேடலும் ஆன்மீக தேடலும் கலை உணர்வும் கொண்டவர்களிடம் மட்டும்தான் அவன் பேச முடியும், அவர்களிடம் மட்டும்தான் இதை சொல்கிறேன். நண்பர்களே, அப்படி ஒரு பெரும் தொடக்கத்திற்கான ஒரு கொந்தளிப்புடன் ஒரு காலை நேரம் உங்களுக்கு விடிந்திருக்கும். அப்படி ஒரு இடத்துக்கு கிளம்பி போயிருப்பீங்க, ஒருத்தரை பார்க்க சென்றிருப்பீங்க, ஒரு புது செயலை ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்புறம் லௌகிக வாழ்க்கை அப்படித்தானே நம்மளை பல்வேறு இக்கட்டுகளில் கொண்டு சேர்க்கிறது. பல செயல்கள் முடிவுறாமல் சென்று நின்று விடுகின்றன, பல செயல்கள் தோல்வி அடைகின்றன. நாம் வெற்றிகளை இயல்பாக எடுத்துக்கொள்வோம். வெற்றி நமது தகுதிக்கு கிடைத்த இயல்பான ஊதியம் என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு வெற்றி அடையும் போது ஒரு பரிசு கிடைத்திருக்கிறது என்று நினைப்பவர்கள் மனிதர்களில் மிக குறைவானவர்கள். ஆகவே வெற்றிகளை மறந்து விடுவார்கள். தோல்விகளை தனக்கு தகுதியற்ற ஒன்று அளிக்கப்பட்டது நினைத்துக் கொள்வார்கள். தோல்விகளை அத்தனை பேர் நினைத்துக் கொள்வார்கள், அடுக்கி வைத்திருப்பார். அதை சொல்பவர்கள் சிலர் உண்டு, சிலர் சொல்ல மாட்டாங்க. ஆனா தோல்விகள் கணக்கு எல்லாரிடம். ஆகவே ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு ஒரு புது தொடக்கம் என்பதற்கே அஞ்சுபவர்களாக நாம் மாறிவிடுகிறோம்.
எதையுமே தொடங்குறது கிடையாது. ஒரு இன்டர்வியூக்காக குளிச்சு சட்டையெல்லாம் போட்டு போனதுதான் பலருடைய நினைவில் இருக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பெண்ணு பார்க்க போறது, கல்யாண நாள், அப்புறம் ஒருவேளை சிலருக்கு குழந்தை பிறந்த நாள், இவ்வளவுதான் அந்த புது தொடக்கம். ஒரு நாள் காலை ஒளியுடன் விடிவது என்பது இருக்கும். சிலருக்கு ஒரு புது தொழில் தொடங்குகிற நாள், அந்த மாதிரி ஒரு இனிய நினைவாக இருக்கும். ஆனா அப்படி ஒரு விரல் விட்டு எண்ணத்தக்க சில நாட்களுக்கு பிறகு செட்டில் ஆயிடுவாங்க. செட்டில் ஆகிறதுனா எந்த தொடக்கமும் இல்லாமல் கற்பாறை என அப்படியே உறைந்து விடுவது, ரொட்டீனில் சுழற்சியில் அப்படியே பொருந்தி விடுவது. இத பல பேர் ஒரு உயர்ந்த வாழ்க்கைன்னே சொல்லுவாங்க. நான் கூட கிண்டலா ஏன் சார்னு ஒரு கட்டுரை இருப்பேன், எப்பாவது நீங்க படிச்சு பார்க்கலாம். நண்பர் ஒருத்தரை ரயில்வே ஸ்டேஷன்ல சந்திச்சு அவருடைய பேச்சு மாதிரி இருப்பாங்க. அதாவது அவரு முடுக்கிவிட்ட எந்திரம் போல வாழ்வதை ஒரு உயர்ந்த வாழ்க்கையை நினைச்சிருக்கிறார். சாத்வீகமான வாழ்க்கை என்ன நினைக்கிறார்? காலையில 5:30 மணிக்கு எந்திரிக்கிறது சார், பல்லு தேய்க்கிறது, ஒரு காப்பியை குடிக்கிறது, தினத்தந்தி 10 நிமிஷம் படிக்கிறது, குளிக்கிறது, பைக்கை துடைக்கிறது, 9:30 மணிக்கு ஆஃபீஸ் போறது, ஆஃபீஸில் சிஸ்டமேட்டிக்காக வேலை பார்க்கறது, 5 மணிக்கு ஆஃபீஸ்ல கிளம்பி வீட்டுக்கு வர்றது, காப்பி குடிக்கிறது, டிவி பார்க்கறது, 10:30 மணிக்கு தூங்கிடுறது, காலைல மறுபடியும் 5 மணி, இப்படியே வாழ்வுவேன். நமக்கு எதுக்கு சார் வம்பு தும்பெல்லாம், ஒன்றுக்கும் போறதில்லை, எதுலையும் வச்சுக்கிறது இல்லை, எதையும் பண்றதில்லை, அப்படியே போகுது சார். இது நிம்மதியான வாழ்க்கை என்று நம்மால் நம்பப்படுகிறது, சாத்வீகமான வாழ்க்கை நம்பப்படுகிறது. இப்படி வாழக்கூடியவர் ஒரு நல்ல லட்சிய வாழ்க்கையை வாழ்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நம்பிக்கையை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் இந்த நம்பிக்கை, இந்த ஒரு வரையறை இருக்க வாழ்க்கை, இது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் கூட மிக பெரும்பாலானவர்கள் கனவு கூட காண முடியாத வாழ்க்கை. ஆனா ஒவ்வொருத்தரும் உலகியலுக்காக ஓடி ஓடி கொண்டிருந்தாங்க, உழைச்சிட்டு இருந்தாங்க. அதாவது நாக்கை தொங்க விட்டு நாற்றம் கிடைக்கும் திசையெல்லாம் செல்லும் நாய் போல வாழ்க்கை இருந்தது. அப்போ இந்த மாதிரி ஒருத்தர் வாழ்கிறார் என்றால் அது ஒரு நல்ல வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நாம வாழணும் என்கிற கனவு இருந்தனால எல்லாரும் அதை நோக்கி வந்துகிட்டு இருந்தாங்க. அதை அடைந்தவர்கள் வாழ்ந்து விட்டோம், வாழ்கிறோம் என்கிற நிறைவை அடைந்தார்கள். ஆனால் அந்த காலம் முடிந்து விட்டது. அது பழைய காலம். நம் பஞ்ச பராரிகளாக இருந்த இரண்டு மாபெரும் பஞ்சங்கள்ல செத்து குவிந்த முன்னோர்களின் வாரிசாக வாழ்ந்த காலம் முடிந்து விட்டது.
நண்பர்களே, 1992 நரசிம்மராவ் ஆட்சி காலத்துல இந்தியாவில் புதிய பொருளாதார கொள்கை கொண்டு வரப்பட்டது. அடுத்த 20 ஆண்டுகள்ல இந்தியாவில் ஒரு நிலையான பொருளியல் வளர்ச்சி உருவாகுது. 2000க்கு பிறகு பொருளியல் வளர்ச்சியில ஒரு நிலைத்த தன்மை இந்தியாவில் இருக்கு. இந்தியாவில நடுத்தர வர்க்கம் மிகப்பெரிய அளவில் பெருகி இருக்கு. இன்றைக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு நடுத்தர வர்க்கம் உள்ள நாடு நாம். நமக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்கு, சொத்துக்கள் இருக்கு, வாழ்க்கையை பற்றின ஒரு நம்பிக்கை இருக்கு. நாம் வாழ ஆரம்பிக்கிறோம், செலவு பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலேயே தீபாவளிக்கு நடந்த ரெக்கார்ட் சேல் என்கிறார். அட்சய திருதியைக்கு டன் கணக்கில் தங்கம் விற்கப்படுகிறது. துணிக்கடைகள்ல, உணவகங்கள்ல பெரும் கூட்டம் எப்பவுமே இருக்கு. கொரோனா காலத்துல நள்ளிரவுல தங்க கடையை திறந்து வைத்து நகை விற்றுக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்வாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. அப்போ அந்த பழைய ஆங்ஸைட்டிஸ், அந்த பழைய பதட்டங்கள் இன்றைக்கு கிடையாது. ஆகவே அந்த பழைய நிலைத்த தன்மைக்கான ஆசை இன்றைக்கு தேவையில்லை. இன்றைக்கு தேவை உயிர் துடிப்புள்ள ஒரு வாழ்க்கை. ரொட்டீனில் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய செத்த வாழ்க்கை அல்ல, உயிர் துடிப்புள்ள ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை ஒவ்வொரு கணமையும் ஒரு கொண்டாட்டமாக, பயனுள்ளதாக வாழ வேண்டியது. ஒரு நாள் என்பது ஒரு பரிசு என்று நினைக்க வேண்டியது. ஒரு நாள் பயனற்று கடந்து சென்றால் ஒரு பெரும் இழப்பு நிகழ்ந்திருக்கிறது என்று நினைக்கக்கூடியது. அப்படி ஒரு மனநிலையை இப்போது உருவாக்கி கொள்வோர் தான் வாழ ஆரம்பிக்கிறார். ஆகவே உங்கள் தந்தையரின் மனநிலையிலிருந்து வெளியே வாங்க. இளைஞர்களை பொறுத்தவரை உங்க அப்பாவுக்கு உங்கள்கிட்ட செட்டில் ஆக சொல்லிட்டே இருப்பாங்க. செட்டில் ஆயிட்டே இல்லை, அவ்வளவுதான், உனக்கு என்ன குறை, ஆபீஸ் இருக்கு, வீடு இருக்கு, குடும்பம் இருக்கு. அந்த மனநிலையிலிருந்து வெளியே வருவதை பற்றி தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். புது தொடக்கங்கள் நிகழ வேண்டும். அப்படி புது தொடக்கத்தை பற்றி கற்பனை எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த புது தொடக்கத்தை பற்றிய கற்பனை நமக்கு ஏன் இல்லைன்னா, நம்முடைய நினைவில் இருக்கக்கூடிய தோல்விகள் அதெல்லாம் ஒன்றும் ஆவறதுக்கு இல்லைங்க என்று நாமளே கற்பனை செய்து கொள்கிறோம். அல்ல நம்ம சுற்றி இருக்கிறவங்க அதை சொல்றாங்க. அதுல இருந்து வெளியே வர புதிய தொடக்கங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு அதிகமான புதிய தொடக்கங்கள் ஒரு வாழ்க்கையில் இருக்கிறோ அந்த அளவுக்கு அது செறிவுள்ள வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை. என்னுடைய வாழ்நாள் முழுக்க நான் அப்படிதான் இருந்திருக்கிறேன். அதீன் பந்தியோபாத்தியாயுடைய நீலகண்ட பறவையை தேடி நூலை படிச்சேன். உடனே கிளம்பி கல்கத்தா போய் அவரை பார்த்தேன்.
ஒரு நிகழ்ச்சியில டெல்லியில மணிப்புரி நடனத்தை பார்த்தேன். மணிப்பூருக்கு கிளம்பி போய் அந்த நடனத்தை மறுபடியும் பார்த்தேன். ஒரு நாள் இமயமலையுடைய ஒரு படத்தை பார்த்தேன். அன்றைக்கே கிளம்பி இமயமலையை பார்க்க போனேன். தொடர்ந்து எனக்கு நானே புதிய தொடக்கங்களை இன்றைக்கு ஒரு நாள் அப்படின்னு கிளம்பி போயிட்டே இருக்கேன். திடீர்னு நான் ரொட்டீன் மாதிரி நடந்து போய் டீயை குடிச்சிட்டு இருந்தேன்னா, என்ன இந்த வழியில இந்த டீ குடிக்கிறதுக்கு இந்த கடைக்கே பலமுறை வந்துட்டோமே என்று தோன்றும். உடனே கிருஷ்ணனை போன் பண்ணுவேன். எங்காவது தொலைஞ்சு போய் எந்த இடம்னு தெரியாத இடத்துல உட்கார்ந்து டீ குடிக்கணும் கிருஷ்ணன், கிளம்புவோம் என்று அப்படி கிளம்பி சென்றிருக்கிறோம். புதிய கல்விக்காக, புதிய இடத்திற்காக, புதிய மனிதர்களுக்காக, புதிய செயல்களுக்காக கிளம்பி செல்வது என்பது என்னுடைய வாழ்க்கையுடைய ஒரு பெரிய இன்பமா இருந்திருக்கு. அதாவது இன்றிலிருந்து தினமும் ஒரு சிறுகதை எழுத போறேன் என்று அறிவிக்கிறேன். அது ஒரு பெரிய டாஸ்க். அது தினமும் ஒரு சிறுகதை வருமா இல்லையான்னு தெரியாது. கையில ஒரு சிறுகதை விட கிடையாது. ஆனா எனக்கு அது ஒரு விறுவிறுப்பு அளிக்குது, அர்த்தத்தை அளிக்குது. இன்றிலிருந்து ஒவ்வொரு அத்தியாயம் வீதம் மகாபாரதத்தை மொத்தமாக ஒரு 10 ஆண்டுகள் எழுத போறேன்னு அறிவிக்கிறேன். இது ஒரு பெருஞ்செயல் தொடக்கம். அப்படி எவ்வளவு தொடக்கங்களை நான் அறிவித்து நிகழ்த்தி இருக்கிறேன்னு நீங்க பார்க்கலாம். தமிழ் விக்கிங்கிற ஒரு இணைய கலை களஞ்சியத்தை அறிவிக்கிறேன். இப்போ அமெரிக்காவுல ஒரு இலக்கிய மாநாடு நடத்துற ஒரு கனவு ஒரு நாளைக்கு காலையில அடைகிறேன். அதை பகிர்ந்து கொள்கிறேன். அதை செயல் வழிவாக்குறதுக்கு முயல்கிறேன். உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு தொடக்கத்தை ஒவ்வொரு நாளும் நிகழ்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல அந்த தொடக்கங்கள் உங்க வாழ்க்கையில முழுமையா அடைந்து மூடிவிட்டனவா? அதை கேட்டுக்கொள்ளுங்க. மூடிவிட்டன என்றால் நீங்கள் உணர்வு ரீதியாக ஆன்மீகமாக இறந்து விட்டீர்கள், ஒரு சடல வாழ்க்கையை வாழ்கிறீர்கள் என்று பொருள். நாங்கள் Unified Wisdom என்ற பெயரிலே பயிற்சி வகுப்புகளை நடத்துகிறோம். முழுமை அறிவு என்ற பெயரில். இந்த பயிற்சி வகுப்புகள் அறிவிக்கப்படும் போது பலர் கேட்பாங்க, சார் இது எங்க ஊர் பக்கம் நடக்க வாய்ப்பு இருக்கா, ஏன் நீங்க வரமாட்டீங்களா என்று கேட்பேன். இல்ல அவ்வளவு தூரம் வரணுமே. இதான் டெட் மேன் சென்டென்ஸ், செத்து போனவரின் சொற்றொடர். ஏன் அங்க வந்தா என்ன உங்களுக்கு? ஒரு புது கல்விக்காக ஒரு பைய எடுத்துட்டு கிளம்பி போறது, ஒரு புதிய இடத்துக்கு போறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு வாய்ப்பு இல்லை உங்களுக்கு. அது நான் அந்த வாய்ப்புல தவற விட்டது கிடையாது.
அது எல்லா வாய்ப்புகளும் எனக்கு ஒரு பெரிய அழைப்புகளாக தான் தோன்றி இருக்கின்றன. ஒரு புது நிலை எனக்கு காத்திருக்கு. அங்க போய் உட்கார போறேன், புது ஆசிரியரை சந்திக்க போறேன், புது மனிதர். ஏன் அது அந்த கிளம்பி போறதை ஏன் வந்து அவ்வளவு இடம் கொடுக்கணும்? ஒரு கல் இருக்கு, அந்த கல்லுக்கு மொமெண்டம் கிடையாது. அந்த கல் அசைவில்லாம அப்படியே நிற்கும். அது மேல புற தூண்டுதல் இல்லைன்னா ஊழிக்காலம் வரைக்கும் அப்படித்தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் தமோ குணம் என்று பெயர், தேக்க நிலை குணம். ஒருவர் புது தொடக்கங்களை அஞ்சுகிறார் என்றால், தவிர்க்கிறார் என்றால், எந்த தொடக்கம் இல்லாம இருக்கிறார் என்றால் அவர் தமோ குணத்தில் ஊறி கிடக்கிறார். தமோ குணம் தான் தேக்க குணம், இருட்குணம், எதிர்மறை குணம், செயலூக்கத்துக்கு நேர் எதிரான குணம். செயலூக்க குணம் என்பது செயலுக்கு தூண்டிக்கொண்டே இருப்பதுதான், போயிட்டே இருக்கிறது, உட்கார முடியாத தன்மை தான். என்னால உட்கார முடியாது, அடுத்து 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 என்று ஒருவன் நினைக்கிறான், அவன் தான் செயலூக்கம் கொண்டவன். ஒருவருக்கு 60-70 வயதில் கூட இந்த கிளம்பி செல்லும் மனநிலை இருக்கும் என்றால் அவர் வாழ்கிறார். அப்படித்தான் இருந்தாங்க. குரு நித்ய சைதன்ய யதி அவருடைய 70 ஆண்டு வயதுக்கு பிறகு பாரலிசிஸ் தாக்குதல் வந்த பிறகு வீணை கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சார், அரபு மொழி கற்க ஆரம்பித்தார். இன்று காலை என்ன தொடங்குகிறார் என்பதுதான் குருவின் வாழ்க்கை. அப்படி என்னென்னமோ தொடக்கங்கள் அவருக்கு உண்டு. ஒரு 70 வயதுல ஒருத்தர் புதுசா ஒரு விஷயம் தொடங்குறாருன்னா அவர் வாழ்க்கை மறுபடியும் தொடங்குது. வாழ்க்கை என்பது ஒரு பெரிய புத்தகம் போல. நீங்க ஒரே பக்கத்தை விரிச்சு அப்படியே வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா நீங்க வாழல. சில மத நிறுவனங்கள்ல பகவத்கீதையோ பைபிளையோ குரானையோ இப்படி விரிச்சு வச்சிருப்பாங்க. சில சர்ச்சுகள்ல வாசல்ல பைபிளை காங்கிரீட்ல பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் திறந்திருக்காது, அதை புரட்டவே முடியாது. அந்த மாதிரியான காங்கிரீட் புத்தகமா உங்க வாழ்க்கை. அதை புரட்டணும். ஒரு நாள்ல ஒரு அத்தியாயத்தை புரட்டுறதுங்கிறது வாழ்க்கையை நகர்த்துறது. கிளம்பி செல்வது போல புனிதமான மகிழ்ச்சியான பெரிய விஷயமே கிடையாது. எந்த இடம்னு தெரியாத இடங்களுக்கெல்லாம் கிளம்பி போகணும். இளமையில அப்படித்தானே இருந்தீங்க. ஒரு இன்டர்வியூ வருது, யாருன்னு தெரியாது, எங்கேன்னு தெரியாது, ஆனா சட்டை போட்டு கிளம்புறேன் பார்ப்போம் அப்படின்னு. போஸ்டிங் கிடைக்குது. புது நிலத்திற்கு ஆர்வமும் தயக்கமும் கொந்தளிப்பும் போய் சேர்றீங்கல்ல. ஒரு புது பெண்ணை காதலியை சந்திக்கிறதுக்காக போய் நிக்கிறீங்கல்ல, அதெல்லாமே பெரிய கொண்டாட்டமான நினைவுகளா இருக்குல்ல. அப்படிப்பட்ட நினைவுகளை திரும்பி ஏன் உருவாக்கி கொள்ள முடியாது? என் நண்பர் சாந்தமூர்த்தி என்று ஒருவர் மன்னார்குடியில் இருக்கிறார். வயது 70க்கு மேல. ஆனா ஒரு போட்டி நண்பர் சுனில் கிருஷ்ணன் வைத்தார், 1000 மணி நேரம் வாசிப்பு. சாந்தமூர்த்தி அதுல வந்து கலந்துக்கணும்.
1000 மணி நேரம் வாசிக்கிற ஒரு தொடக்கத்தை நிகழ்த்தணுங்கிறது அந்த தொடக்கம் அவரை அடுத்த ஆண்டுகளுக்கு கொண்டு தூண்டி கொண்டு போயிடுச்சு. அந்த வாசிப்பு அனுபவத்தை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். 1000 மணி நேரத்தை கடந்து கடந்து அவர் 5000 மணி நேரத்துக்கு மேல வாசித்து விட்டார். அத்தனை புத்தகங்களை வாசித்தார். 1000 மணி நேரம் வாசிக்க போறேங்கிற ஒரு தொடக்கம். என்னுடைய மனைவி பணி ஓய்வு பெற்ற உடனே 1000 மணி நேரம் வாசிக்கிறான் அப்படின்ற முடிவு எடுத்து அந்த போட்டிக்குள்ள நுழைஞ்சு அது அவளை அப்படி உணர்ச்சி கொந்தளிப்பாக்கி தொடர்ந்து அவளோட நினைவுகளை எழுத ஆரம்பிச்சா. ஒரு புத்தகம் வெளிவந்தது. இசை கற்றுக்கொள்ள ஆரம்பிங்க, ஒரு பயணத்தை செய்யுங்க. என் நண்பர் ஒருவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முக்கியமான நடராஜ சிலைகளையும் பார்ப்பதை ஒரு தொடக்கமா ஒரு நாளைக்கு எடுத்துக்கொண்டு தொடர்ந்து பயணம் செய்து கொண்டே இருக்கிறார். மயிலாடுதுறை பிரபு என்ற என்னுடைய நண்பர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா திருவிழாக்களையும் சென்று பார்த்து விடுவது என்கிற ஒரு அறைகோலை தனக்கு விடுத்துக் கொண்டார். ஒரு தொடக்கம். தனக்கு தானே தீரி கொளுத்திக் கொள்ளுதல். ஒரு ராக்கெட் தன்னை தானே கொளுத்திக் கொள்ளுது. அப்படிதான் அது மேலே போக முடியும். ஒரு ராக்கெட் மேலே போகுது, முந்தைய ஃபியூல் எரிந்து முடிச்சு அதை கழட்டி விட்டுட்டு அடுத்து அதுவே பத்த வச்சுக்கும். அப்பதான் அது மேலே போகும். கிளம்பி செல்லுங்க. எங்கு இருக்கிறீங்களோ அங்கிருந்து கிளம்பி செல்லுங்க. ஒரு நாள் விழித்து வரும்போது இன்று புதிதாய் பிறந்தேன் என்று உணருங்கள். அப்படி ஒவ்வொரு நாளும் உணரணும். கூடுமான வரைக்கும் அதிக முறை உணரணும். ஒவ்வொரு முறை பிறந்தெழும் போதும் நீங்கள் வாழ்க்கையை உங்களுக்கே பரிசளித்துக் கொள்கிறீர்கள். கிளம்பி செல்லுங்கள் என்ற செய்தியை தான் இந்த காலையில அனைவருக்குமாக சொல்ல விரும்புகிறேன்.